Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
வாழ்க்கையில் பேச்சாற்றலையும் அறிவாற்றலையும் கொண்ட நண்பர்களே, அன்பாலே பேசி திருத்தும் அறிவாளிகளே, பிறரை நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கும் குருவே, எதிரிகளின் தொல்லையை பூ மாதிரி வாங்கி கொண்டு அன்பாக உபசரிக்கும் மா மனிதர்களே, உங்களுக்கு அன்பான வணக்கம். யாருக்கு? கன்னி ராசி நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நீங்க தலைப்பு பார்த்துட்டு உள்ள வந்திருக்கீங்க. அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வாழ்க்கையில ருத்ர தாண்டவம் அப்படின்னு இருக்கு. நாம என்ன செய்ய போறோம், ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு ஒரு வாய்ப்பு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்ப உள்ள வந்திருக்கீங்க. உள்ள வந்த அடுத்த நிமிடங்களிலிருந்து நீங்கள் மிகவும் உற்சாகம் அடைவீர்கள், சந்தோஷம் அடைவீர்கள். அதற்கு நான் கேரண்டி. வாழ்க்கையில நொந்து வெந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கடன்பட்டு துரோகத்தால் இழைக்கப்பட்டு எதிரிகளால் அலைக்கழிக்கப்பட்டு கண்திஷ்டிகள் வைத்தறிச்சல்கள் இது மாதிரி விஷயங்களால் சபிக்கப்பட்டு வாழ்க்கையில நொந்து கிடக்கிற கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கான ஒரு சொட்டு நீரை உங்கள் தாகத்தை போக்குவதற்காக தரும் என்ற நம்பிக்கையில், அதாவது நொந்து கிடக்கும் உங்கள் மனதை தேற்றும் ஒரு துளியாக இந்த வீடியோ இருக்கும். அதில் நான் நம்பிக்கை கொள்கிறேன். கன்னிராசி நண்பர்களே, எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அசந்து போவாதீர்கள், வருத்தப்படாதீங்க. ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. நான் என்னன்னு சொல்றேன், அது உங்களுக்கு புரிந்தால் அல்லது அந்த வெற்றியின் ரகசியம் புரிந்தால், அதற்கான தேவையின் ஆழம் புரிந்தால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு முயற்சி செய்யுங்கள். ஏன்னா இப்ப கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் நீங்க அவமானத்தை தாங்கிக்கவே மாட்டீங்க. உங்களை யாரும் அடிமைப்படுத்த விடக்கூடாது. யாருக்கு அடிமையாகவும் நீங்கள் வாழ மாட்டீர்கள். வேலை செய்யற இடத்துலயோ அல்லது வீட்டிலேயோ அல்லது சமூகத்திலேயோ எந்த துறையில் இருந்தாலும் சின்ன சின்ன தவறுகளை கூட நீங்கள் விட்டு வைக்க மாட்டீர்கள், தட்டி கேட்டு விடுவீர்கள். அப்பதான் உங்களுக்கு பிரச்சனை. வாழ்க்கையில நேர்மை இல்லாதவர்களுக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. நேர்மையானவர்களுக்கு உங்கள் மீது பொறாமைப்படுவார்கள். இதுதான் பிரச்சனை. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மேல் ஒருபடி நீங்கள் இருப்பீர்கள் நேர்மையில், உண்மையில், உழைப்பில். அதனால உங்களுக்கு நிறைய பேரை பிடிக்காது. நிறைய வேலைகளை இழந்திருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட அவமானம் அசிங்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய மனதை புரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள். எத்தனை கோவப்பட்டாலும் அவங்களுடைய நன்மைக்காகத்தான் நீங்க சொல்றீங்க அல்லது செயல்படுறீங்க. அப்படி உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. உங்களை எதிரியாகத்தான் நினைப்பார்கள். உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எதிரியாக நினைப்பார்கள். உங்கள் மீது பொறாமைப்பட்டவர்கள் துரோகிகளாக மாறுவார்கள். வஞ்சனை செய்தே உங்களை வீழ்த்த நினைப்பார்கள். வஞ்சனையாலே, இந்த துரோகத்தாலே இந்த நேரத்துல கன்னிராசி நண்பர்கள் விழுந்திருப்பீர்கள். இதை எல்லாமே சேர்ந்துதான் இப்ப இந்த சூழ்நிலைக்கும் இந்த நிலைகளுக்கும் நீங்கள் தற்போது காரணமாக இருக்கிறீர்கள். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறதே பெரும்பாலான கன்னிராசி நண்பர்கள் பார்த்திருக்கவே மாட்டீங்க. என்னன்னா, நம்ம இஷ்டத்துக்கு ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு ஒரு டூரிஸ்ட் போனோம், அல்லது டூரிஸ்ட் போன இடத்துல நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது செலவு பண்ணோம், நமக்கு தேவையான பொருளை விலையே கேட்காம வாங்கினதா சரித்திரமே இருக்காது. அதுவும் இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற கன்னிராசி நண்பர்களுக்கு அது ஒரு பெரிய எட்டா கனிதான். வாழ்க்கையில முன்னேறணும் முன்னேறணும் முன்னேறணும்னு நினைச்சிருப்பீங்களே தவிர அதற்கான பாதை கிடைக்காமல் இப்போது தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க யோசிப்பீங்க, இங்க பாரு ஓனருக்கு எவ்வளவு தாஸ்தா போடுறான், எவ்வளவு சிங்கி அடிக்கிறான், என்ன உருட்டு விட்டுறான், என்ன உருட்டு விட்டுறான், நல்லா ஜால்ரா போடுறான், அவன்லாம் பதவி உயர்வுல உயர்ந்துகிட்டே இருக்கான், அவனுக்கெல்லாம் சம்பளம் அதிகம். நான் உண்மையா உழைக்கிறேன், உண்மையா கஷ்டப்படுறேன், உண்மையா வேர்வை சிந்துறேன், நான் நேர்மையா இருக்கேன் என்னுடைய வேலையில. ஆனா எனக்கு அதே வேலை, அதே சம்பளம், அதே மரியாதை, என்னடா ஒரு வாழ்க்கை அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சொல்ல முடியாத துயரத்துல இப்பெல்லாம் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதாவது உங்களால எதிர்த்தும் பேச முடியல, வேலையை விட்டு வெளியிலயும் வர முடியல. ஏன்னா வேலை போயிடுச்சுன்னா குடும்ப வாழ்க்கை, கடன் பிரச்சனை, உங்களை நம்பியே உங்க குடும்பத்துல தற்போது காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வருமானத்தாலே பல கடன் பிரச்சனைகளை உங்கள் தலையில் வைத்திருக்கிறார்கள். குடும்ப பாரத்தை சுமக்கும் ஒரு சுமை தாங்கி கன்னிராசி நண்பர்கள். ஏன்னா யோசிக்கவே முடியாது உங்களால. வேலை வேலை வேலை, உழைப்பு உழைப்பு உழைப்பு, இதை ரெண்டையும் தவிர அடுத்த முன்னேற்றத்திற்கான யோசனை உங்கள் மூளைக்கு வரவே வராது. வரக்கூடிய நேரங்காலம் இல்லை. ஏன்னா எப்படி யோசிச்சாலும் இந்த வேலையை விடணும், இல்லைன்னா சுய தொழில் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வேற இடத்துக்கு வேலைக்கு போகணும், நம்ம கத்துக்கிட்டதுக்கு யாரு என்ன வேலை கொடுப்பாங்க, இப்படி பல யோசனைகளால எந்த ஒரு புதிய முயற்சியுமே கன்னிராசி நண்பர்கள் எடுக்காமல் தற்போதுள்ள நிலைமையிலேயே சென்று கொண்டிருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை. அதாவது ஒரு நடுத்தரமான வாழ்க்கை. நீங்க உங்களுக்காக எந்த ஒரு சந்தோஷத்தையும் தற்போது அனுபவித்திருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கான ஒரு அருமையான அற்புதமான நேரங்காலம் வந்திருக்கிறது. இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் பாக்குது, என்னடா ஒரு மனுஷன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், எதிர்த்தே கேள்வி கேட்க மாட்டேங்கிறான், நேர்மைக்காக அசிங்கப்படுறான், அவமானப்படுறான். இப்படி இந்த ராகு கேது குரு இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள் எல்லாம் சுக்கிரன் எல்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க. யாரு இவன், இந்த பொண்ணு யாரு, நம்ம இந்த பொண்ணை கவனிக்காமலே இருந்துட்டோமே எத்தனை காலமா, மனக்குமரல் சத்தம் நமக்கு இவ்வளவு தூரம் கேக்குது, யாரு இவங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுடைய நேர்மை என்ன, இவங்களுடைய உழைப்பு என்ன, எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு குடும்ப பாரத்தை சுமக்கிறாங்க அப்படின்னு கணக்கு எடுக்கிறாங்க. இது வரைக்கும் கணக்கெடுத்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். உங்கள் மீது தற்போது கிரகங்களுடைய போக்கஸ் விழுந்திருக்கிறது. உங்களையும் கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் கிரக அமைப்பு. கன்னிராசி நண்பர்களே, இந்த நவ கிரகங்களின் பார்வை உங்கள் மீது தற்போது விழுந்திருக்கிறது. அதனால உங்களுக்காகவே ஒரு அருமையான வாய்ப்பை தற்போது உங்க முன்னாடி வைக்கிறாங்க. தம்பி, பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், சரியா? உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, உன்னால முடிஞ்சா அதை தட்டிக்கோ, அதை எடுத்துக்கோ. ஆனா அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், உழைப்புகள், வேர்வைகள் நூறு மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை நீ தட்டி எடுத்து விட்டால், பறித்து விட்டால், அதாவது உன்னுடையதை ஆக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் நீ உட்கார்ந்து சாப்பிடலாம். எப்படி? வாழ்க்கை முழுவதும் இந்த உழைப்பின் மூலம் வரும் வருமானம் உனது பரம்பரைக்கே தாங்கி நிற்கும், பொருளாதாரத்துல தூக்கி நிறுத்துவோம். இந்த வாய்ப்பை எடுத்துக்கொள். ஐம்பது வருடமாக உங்கள் மீது எங்களுடைய பார்வை விழவில்லை. இப்போது உங்களுக்கு பெரிய வாய்ப்பை கொடுக்கிறோம், இதை நீ எடுத்துக்கொள் அப்படின்னு ஒரு வாய்ப்பை உங்கள் முன்பாக வைத்திருக்கிறார்கள் இந்த கிரகங்கள். அப்படி என்ன ஒரு வாய்ப்பு எங்களுக்காக இந்த கிரகங்கள் கொடுத்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு வாய்ப்பை உங்களுக்காக வழங்கி இருக்கிறது. அதாவது யோகங்கள், அதிர்ஷ்டங்களை கொடுப்பதற்காக காத்திருக்கிறது. சரி, நீ என்ன பண்ணுவ? நான் இந்த மாதிரி கொடுக்குறேங்க ராகுகேது, நீ நான் இதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன், நீ நான் பொன் பொருள் பவுனும், நீ என்ன சுக்கிரா, நீ என்ன கொடுக்க போற? கலைகளுக்கான திறமையை நான் கொடுக்குறேன். குரு, நான் இந்த ராசியை பாக்குறேன், கோடி நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும். சரி சனி, இல்ல பகவானே, அவர் இது வரைக்கும் நேர்மையா இருந்துட்டாரு, அவருடைய நேர்மைக்காக நான் ஆக சிறந்த பரிசை கொடுப்பேன். அவரது வாழ்க்கையில எப்பொழுதுமே நேர்மையாக இருந்தால் பெரும் பொருள் செல்வத்தையும் அருள் செல்வத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன் சனி பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் உங்களுக்கான வாய்ப்பை தற்போது வைத்திருக்கிறது. இப்ப நான் சொல்றதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். புருடாவா எடுத்துக்கலாம், உருட்டுகளா எடுத்துக்கலாம், கதை விடுறது மாதிரி எடுத்துக்கலாம், எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் ஒருவர் நம்பி உழைத்தாலே அல்லது ஒருவர் இதற்கான முயற்சியை எடுத்தாலே நான் போடுற இந்த வீடியோ பயனுள்ளதாக மாறிவிடும். அதனால நம்புங்க, இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கான வாய்ப்பை வைத்திருக்கிறது. அதாவது ராகுவுடன் இணைந்துள்ள குரு பகவானால் சில யோகங்களும் அதனால் நன்மைகளும் ஏற்படும். இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டாங்க உங்களுக்காக நன்மை செய்யணும் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் குருவை பார்த்தாலோ அல்லது இணைந்தாலோ இன்னும் இந்த யோகங்கள் வலுப்பெறும். அது தவிர தற்போது குரு ராகு சேர்க்கையில இருக்கிறார். அதனால ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கன்னிராசி நண்பர்களே, அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு தேடி வந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்க அருமையா பயன்படுத்திக்கங்க. யார் எது சொன்னாலும் இனிமே உங்க காதுல விழக்கூடாது. தைரியமா உங்கள் பாதையை நோக்கி பயணப்படுங்கள். எழுந்திருச்சு உட்காருங்க, தைரியமா இருங்க. விஸ்வரூபம் எடுக்கும் காலம் வந்து விட்டது அப்படின்னு போன வீடியோ நான் சொல்லியிருப்பேன். அதற்கு வலு சேர்க்கும் விதமாக உங்களுக்கு இப்போது இந்த அஷ்டலட்சுமி யோகம்லாம் வந்திருக்கு. கண்டிப்பா இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். காலம் வந்து விட்டது, யோகம் வந்து விட்டது, ருத்ர தாண்டவம் எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து விட்டது. இனிமே உங்க ஆட்டத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. எதிரிகளும் துரோகிகளும் வஞ்சகர்களும் வயித்தெரிச்சல் படுறவங்களும் எல்லாரும் பார்ப்பாங்க உங்களுடைய ஆட்டத்தை. அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவானால் உங்கள் ராசிக்கு தன பாக்கியாதிபதியான சுக்கிரனின் பரணி நட்சத்திரத்தில் செல்வதால் திடீர் வெற்றிகள் தேடி வரும். வீடு வாகனம் வாங்கலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அது மாதிரி குரு பகவான் வக்ரகதியில செல்ற இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, விட்டு கொடுத்து செல்லுங்கள், கெட்டு போக மாட்டீர்கள். வாழ்க்கையில முன்னேற்றம் தான் அந்த விட்டு கொடுக்கறதுனால. அது மாதிரி குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்க. நண்பர்களிடையே வாக்குவாதம் வேண்டாம், தொழில வேண்டாம். எந்த துறையில நீங்க காலடி வச்சாலும் அந்த துறையில வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வேண்டவே வேண்டாம், போதும். தன்னுடைய தற்பெருமையாலும் தேவையற்ற வாக்குவாதத்தாலும் தேவையற்ற முடிவாலும் தேவையற்ற செலவுகளாலும் பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமே உறுதியா இருங்க, நான் யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், தே தேவையில்லாத வார்த்தைகளை நான் பேச மாட்டேன், தேவையில்லாத செலவுகளை நான் செய்ய மாட்டேன். இப்படி பல முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அந்த பொன்னான காலம் வருகிறது. அது மாதிரி குரு பகவான் மேஷ ராசியில ராகுவுடன் பயணம் செய்கிறார். இது நாள் வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துல பயணம் செய்து வந்ததுனால குரு பகவான் இப்ப சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். அதனால குருவின் நட்சத்திர மாற்றம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் பண பலத்தையும் தரப்போகிறது. அது மாதிரி சின்ன சின்ன சிக்கல்களும் வரும். ஏன்னா போட்டிகள், பொறாமைகள் இதுக்கு மேல நிறைய வரும். அதனால சிக்கல்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, பரணி செல்லும் குருவினால் நீங்கள் தரணி ஆள போறீங்க. அதனால இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. சோர்வாவே இருக்காதீங்க, எழுந்துறீங்க, அடுத்த கட்ட வேலையை தொடங்குங்கள். எப்பொழுதுமே நம்ம வீழ்வது சாதாரணம் தான், எல்லாருமே வாழ்க்கையில விழுவோம். ஆனா விழுந்தே கிடக்கிறது தான் ஒரு பெரிய தப்பு. அது நம்ம வாழ்க்கையே மூழ்கடிச்சிரும். தண்ணியில தடுக்கி விழலாம், ஆனா விழுந்தே கிடந்தோம்னா தண்ணி மேல மேல வந்து நம்மளை மூழ்கடிச்சிரும். அந்த மாதிரிதான் பிரச்சனைகளும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதுல மூழ்காம திரும்ப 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 நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். வெளியில வருவதற்கு எந்தெந்த வழிகளெல்லாம் கிடைக்குதோ அந்தந்த வழிகளெல்லாம் பற்றி கொண்டு முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு சென்று கரையேற முடியும். இல்லை என்றால் மூழ்கி விடுவோம். அப்படியான ஒரு கட்டத்துலதான் கன்னிராசி நண்பர்கள் இருக்கீங்க. அப்படியான உங்களுக்கு தான் இந்த குரு சரியான அமைப்புகளை கொடுத்திருக்கிறார். அனைத்து ராசிகளையும் கூட்டிக் கொண்டு உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வாய்ப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். இனிமே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குது. குரு பகவான் பார்வை கிடைத்தால் தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகும். குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை இருக்கிறது. குருவின் பார்வை கிடைக்கிறதுனால கன்னிராசி நண்பர்களுக்கு ராஜயோகம் தான். அது மாதிரி குரு பகவான் மேஷ ராசியில வக்ர பயணம் செய்கிறார். உங்களுக்கு ஜாக்பாட் கிடைக்க போகிறது. ஜாக்பாட். குரு பகவானுக்கு ஐந்தாம் வீட்டுல சூரியன் பயணம் செய்து வக்ரம் அடைகிறார். அதே போல குரு பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரியன் பயணம் செய்யும் போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாம் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நீங்க குழம்பலாம். உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் அருமையான ஒரு அமைப்பை இந்த கிரகங்கள் அமைத்து கொடுக்கிறது. கிரகங்கள் மெதுவாக பின்னோக்கி நகர்ந்தாலே அது வக்ர நிலையாகும். அதாவது நீங்க படுற கஷ்டத்தெல்லாம் கண்டுக்காம முன்னோக்கி போயிடுறாங்க கிரக அமைப்புகள். அப்புறம் திரும்பி பார்க்கும்போது யாருடைய மனக்குமரல் அல்லது யாருடைய உண்மையான மனக்குமரல் கேக்குது, உழைச்சி கஷ்டப்படுறவங்களுடைய மனக்குமரல் கேக்குது, அவங்கள யாருன்னு திரும்பி பார்ப்போம்னு திரும்பி வர்றது. இந்த கிரக அமைப்புகள் வக்ர நிவர்த்தி அடைகிறார்கள். திரும்பி உங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கிறார்கள். சரி, ஒரு மூணு நாலு மாசத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பை தரோம், நீங்களும் முன்னேறுங்கள் வாழ்க்கையில இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு. அப்படியான வாய்ப்புகளை இந்த கிரக அமைப்புகள் கன்னிராசி நண்பர்களுக்கு கொடுக்கிறார்கள். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா வேலையில திடீர் மாற்றம் ஏற்படும். அது மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு வருகிறது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருந்த பாதிப்புகள் நீங்கிவிடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கும். வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அடிச்சு தூள் கிளப்புவீங்க. வா, என்ன பிரச்சனை உனக்கு? நான் நல்லா வேலை செய்யறது உனக்கு பிடிக்கலையா? நான் செய்வேன் தான், நீ செய். இப்ப தப்பா செஞ்சிருக்கனா மறுபடியும் நான் சரியா செய்வேன். ஃபேஸ் பண்ணுங்க உங்களுடைய வேலையில இருக்கிற பிரச்சனைகள்ல. அது மாதிரி நண்பர்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருங்க. நண்பர்களுக்கு எந்த காலத்திலும் எக்காரணத்தை கொண்டும் துரோகம் செய்து விடாதீர்கள். ஏன்னா துரோகம்னா அது எவ்வளவு வலியை கொடுக்குன்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்க வாழ்க்கையில. அந்த வலியை உங்களால் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். அது எப்போதுமே இந்த கிரக அமைப்புகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதிரிகளை கூட மன்னித்து விடுவார்கள். சூழ்நிலைக்கான பிரச்சனை அது எதிரிங்கிறது. ஆனா துரோகிகள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். அந்த துரோகத்தை நீங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையில செஞ்சிடாதீங்க. வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க அந்த பிரச்சனைகள் எல்லாம் தடுக்கணும்னா குரு பகவானை வியாழக்கிழமையில வணங்கி அது மாதிரி விரதம் இருந்து உங்க வீட்டுல அரிசி மாவால கோலம் போடுங்க. உங்க வீட்டுல இந்த கண் திருஷ்டி, வேலையில இருக்கிற பிரச்சனை, இதற்கெல்லாம் பெரிய ஒரு விடிவு காலம் வரும். தொழில பிரச்சனை இருந்ததுன்னா அல்லது நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை செஞ்சீங்கன்னா இதை பத்தி சொல்லுங்க. அரிசி மாவால கோலம் போட சொல்லுங்க. கண் திருஷ்டிகள் அகலும், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும், லாபத்தை கொண்டு வரும், எதிரிகளின் துரோகிகளின் பிரச்சனைகளை அதை தீர்க்கும், மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த அரிசி மாவால கோலம் போடுறது. இந்த அரிசி மாவு கோலத்தால வரும் நன்மைகள் நிறைய பேருக்கு நமக்கு தெரியறதில்லை, அதெல்லாம் மறந்து போயாச்சு. அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும். அதற்கான பலனை மறுபடியும் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வில்லேஜ் பேபிஸ் இந்த சேனல்ல அவங்க அஞ்சு பேரும் ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. உங்களால வீட்டுல அரிசி கோலமாவு ரெடி பண்ண முடியலன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிங்க. உங்க வீட்டிலையும் அலுவலகத்திலையும் கோலம் போட்டால் கண்டிப்பா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும். அது மாதிரி பச்சை கற்பூரம் இதை வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கோங்க. சாமி கும்பிடும் போது தண்ணியில ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு எடுத்து தண்ணியில போட்டுருங்க. அது மாதிரி பச்சை கற்பூரத்தை உங்க பர்சு, மணி பர்சு ஏதாவதுன்னா ஒரு துண்டு எடுத்து பையில போட்டுருங்க. அதற்கு என்ன சக்தி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு, கண் திருஷ்டியை அகற்றும் சக்தி உண்டு பச்சை கற்பூரத்துக்கு. அந்த பச்சை கற்பூரத்தையும் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களை இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, பலனை அனுபவிங்கள். பெரும் பிரச்சனைகள் என்னன்னா கண் திருஷ்டியும் துரோகங்களும். இதுதான் ஒரு மனுஷனை ரொம்ப அழுத்துறது. எந்த இடத்துல உங்கள் மீது கண் திருஷ்டி விழுந்தாலும் அல்லது வைத்தறிச்சப்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாகும். ஏன்னா உங்களை சார்ந்த பல பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்குவார்கள். அவர்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கான பரிகாரம் தான் இப்ப நான் சொன்னது. அரிசி மாவால கோலம் போடுறதும், வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றதும், இந்த பச்சை கற்பூரத்தை வீட்லயும் அல்லது பர்சுலையும் வச்சுக்கிறதும் அருமையான பரிகாரங்கள். இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கும் உழைப்புக்கும் வேர்வைக்கும் சரியான பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் இது. அது மாதிரி உங்களுக்கு அஷ்டமத்து குரு, அதனால நீங்க கவலையப்படாதீங்க. அஷ்டமத்துல குரு இருந்தால் கவலைப்படுவார்கள், அஷ்டம குரு அப்படின்னு. குரு பகவானின் பார்வை இரண்டாம் வீட்டின் மீது விழுகிறது. அதனால திருமணம் உள்ளிட்ட தடைப்பட்டு வந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும் இந்த அஷ்டமத்து குருல. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். போதுமா?
அப்ப ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கணும்னா நீங்க சாதாரணமாக இருப்பீங்க. இந்த நிலையை தாண்டி முன்னேற்ற பாதையில் பயணிக்க போகிறீர்கள். உங்களுடைய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க போறீங்க. நான் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்னா எந்த ஒரு வாய்ப்பையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லல. உங்கள் இடத்துக்கு ஏற்றது மாதிரி, உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, உங்க வேலையிலோ உங்கள் பயணத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ சினிமா, அரசியல், ஆன்மீகம், அரசு துறை, இப்படி எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறையில் கிடைக்கிற ஒரு சின்ன துளி வாய்ப்பை கூட தவற விடாதீர்கள். அது பெரும் பயனுக்கான துளிகளாக இருக்கலாம். எப்படின்னா, புயல் மழை வெள்ளக்காடு ஆவறதுக்கு முன்னாடி ஒரு துளி தான் விழும். எப்படி எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் ஒரு துளி தான் முன்னாடி விழும். இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாய்ப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு துளி வாய்ப்பை கூட தவற விடாதீர்கள். அது மூலியமா உங்களுக்கு பணமழை கொட்டோ கொட்டென்று கொட்டக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும். அலட்சியப்படுத்தாதீங்க. அலட்சியப்படுத்தியவர்கள் யாருமே வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. என்ன கதை விடுறான் அல்லது புருடா விடுறான், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் யோசித்து பாருங்கள், உங்களுக்கான ஒரு துளி வாய்ப்பு தான். அதாவது நான் ஒரு சேவகன், கடவுள் என்ன சொல்கிறாரோ, உங்களை பத்தி என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ, அதாவது சித்தர்கள் எழுதி வைத்ததை அப்படியே உங்களுக்கு அறிவிக்கிறேன். நீங்க எப்படி வேணாலும் நினைச்சீங்க, இதை நானா சொல்றதில்ல. ஆகப்பெரிய மகா முனிவர்கள், மகா மனிதர்கள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இந்த சூட்சமங்களை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களை, புரிந்து கொள்ளுங்கள். அது மாதிரி அஷ்டமத்து குரு வக்ரம் அடைகிறார். கவலை வேண்டாம். மனக்குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். திருமணம் உள்ளிட்ட தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் மல மல மலவன நடக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான சௌகரியங்களையும் நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் செய்து கொடுப்பீர்கள். இப்பதான் உண்மையான ஒரு தலைமை பண்புள்ள மனிதராக நீங்கள் மாறுவீர்கள். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் சமூகத்திற்கும் உங்களை நம்பியே வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீங்கள் இப்போது தலைமை குரு. அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்கும் இந்த அஷ்டமத்து குரு வக்ரமடைகிறதுனால. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். சில சில பிரச்சனைகள் வந்தாலும் இதுவரைக்கும் மன கஷ்டத்துல குழப்பத்தால சில நோய்கள் உங்கள் மீது அண்டிருந்தாலும் அது தற்போது துரத்தி அடிக்கப்படும். ஏன்னா உங்க உடம்புல புது ரத்தம் பாய்கிறது, சுறுசுறுப்பா மாறுறீங்க. எதிர்மறை ஆற்றல் உங்கள் உடலுக்குள்ளாரே வந்திருக்கிறது, வரப்போகுது. அதனால அந்த நோய்கள்லாம் பறந்து போயிடும். கவலைப்படாதீங்க. எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் அதற்கான தீர்வு உங்களுடைய வேகம்தான். அது மாதிரி சத்தான உணவுகளை எடுத்துக்கங்க. கண்ணா பின்னா நேரத்துல சாப்பிட வேண்டாம். தேவையான நேரத்துல தேவையான பொருட்களை உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நினைத்த காரியம் நிறைவேற நினைத்த காரியம் நிறைவேறணும்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்கள். நீங்க நினைச்சது சில நேரத்துல தவறுது அப்படின்னா இறைவனுடைய ஆதரவும் உங்களுக்கு தேவை. அதனால விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்கள். அது மாதிரி குரு பகவான் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள்ல வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்துல அலுவலகத்தில் சிக்கல்கள் வந்து போகும். நான் முன்பே சொன்னது மாதிரி. ஏன்னா நீங்க சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, உங்கள் மீது பார்வைகள் விழுகிறது. உங்க தொழிலையோ உங்க வேலை இடத்துலயோ நீங்க செய்யற துறையிலையோ முன்னேறிடுவீங்களோ அப்படின்னு பல சிக்கல்கள், போட்டிகள், பொறாமைகள் இதெல்லாம் உருவாகும். வைத்தறிச்சப்படுவான். மனக்குமரல்கள் அவனால தாங்கவே முடியாது. நானு கிட்ட கூட செத்துடலாம் அந்த அளவுக்கு அவன் ஃபீல் பண்ணுவான். எப்படியாவது முன்னேறானோ, நம்மளோட பெரிய ஆளா அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அவனுக்குமான வாய்ப்புகளும் இருக்கிறது. அவன் வாழ்க்கையில உங்களை விட அதிகமா கஷ்டப்பட்டானா, உழைச்சானா, சிந்திச்சானா அவனும் வாழ்க்கையில முன்னேறுவான். அந்த தத்துவமும் அந்த ரகசியமும் அவனுக்கு தெரியாதாலதான் இப்படி புலம்பிட்டு இருக்கிறது. அதனால யார் எது சொன்னாலும் நீங்கள் காதில் போட்டுக்கொள்ளாமல் உங்கள் பயணத்தை பாதையை நோக்கி நீங்கள் ஓடிக்கொண்டிருங்கள். ஆனால் நிதானமாக ஓடுங்கள், தடுக்கி விழுந்துட வேண்டாம். தடுக்கி விழுந்தாலும் ஏந்திரிச்சு ஓடுங்க. முள்ளு குத்துனாலும் கல்லு குத்துனாலும் பாறை இடிச்சாலும் குழியில விழுந்தாலும் குழியில விழுந்தாலும் ஏந்திரிச்சு ஓடும் போதுதான் வெற்றியை நோக்கி நீங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு புரியும். விழுந்து விழுந்து அங்கே கிடந்து கிடந்து எழுந்துச்சு போனீங்கன்னா ரொம்ப காலமாகும். அதனால ஓடிக்கிட்டே இருங்க. குடும்பத்துல உறவினர்களிடையே நிமிர்ந்து சண்டை போடுவதை நிறுத்துங்கள். குடும்பத்துல அல்லது உறவினர்கள்ட்ட சண்டை போடுவதை நிறுத்துங்கள். சின்ன சின்ன சண்டையெல்லாம் போடாதீங்க, விட்டு கொடுத்து செல்லுங்கள். பெரிய மனித தன்மையா விட்டு கொடுத்து செல்லுங்கள். அது மாதிரி குடும்பத்திலையும் உறவுகள்கிட்டையும் தேவையற்ற சஞ்சரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் சரியாயிடும். மேலதிகாரியினி உங்கள் திறமையை அங்கீகரிப்பார். உயரதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்கள் திறமைக்கான அங்கீகாரத்தை பதவிகளாக கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு இதனால தேடி வரும். அதிகாரிகளின் அந்தரங்க விஷயங்களை பற்றி பேசாதீர்கள். அவர்கள் எக்கேடு கெட்டாவது போகட்டும். அவர்களுடைய அந்தரங்கங்களை பற்றி அடுத்தவர்களிடமோ பேசவே வேண்டாம். புறவு பேசுவாங்கல்ல, தேவையில்லாத பேச்சுகள், கேலி கிண்டல் பேசுறது அடுத்தவங்கள்ட்ட பேசவே கூடாது. நீங்க பேசவே பேசாதீங்க. அது மாதிரி புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுடைய குணநலன்களாலும் உங்களுடைய முயற்சியாலும் புதிய புதிய வாய்ப்புகள் அமைகிறது. அதுவும் திறமைக்கேற்றபடி வாய்ப்புகள், பாராட்டுகள், பண மழைகள், பதவி உயர்வுகள், இப்படிலாம் அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்திருக்கிறது. குரு பெயர்ச்சி பெரிய செலவுகள் அதிகமாகலாம். ஆடம்பர செலவுகள் நீங்கள் செய்யலாம். எல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆடம்பர செலவு செய்யறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறி ஆகணும். இனிமே நீங்க நினைச்சதை செய்ய போறீங்க. காசு இல்லாம எந்த விஷயத்தையும் எந்த பொருளுக்கும் விலை பேச மாட்டீங்க. சீக்கிரம் அந்த காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. தில்லா வந்து அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்க போகிறீர்கள். உங்களுக்கு ராஜயோகம் வருகிறது. அதாவது கன்னிராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் பயணம் செய்கிறார். இந்த காலம் ஒரு பொன்னான காலம். அத்தனை சிறப்புகளையும் தருகிறார் சனி பகவான். ஆறில் சனி முழு அதிகாரத்தையும் தருகிறார். சனி பகவான் தனது சொந்த வீட்டில் பயணம் செய்யறதுனால கடன், நோய், எதிர்ப்பு இதை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருவார். அப்படியே சுட்டி மடக்கி தூக்கி எறிஞ்சிருவார் பேப்பர் மாதிரி. இந்த பிரச்சனைகள்லாம் இனிமே இருக்காது, கவலைப்படாதீங்க. உங்களுக்காக அவர்கள் முன்னாடி நிற்பாங்க வீரர்கள் மாதிரி. உங்க பிரச்சனைகளை அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். கொடுத்த கடன்கள் விரைவில் வீடு தேடி வரும். ஏன்னா நீங்க பெரிய ஆயிட்டீங்களா, இதுக்கு மேல உங்க மீது மரியாதை ஏற்படும். அதனால உங்களை ஏமாத்தலாம்னு நினைச்சவங்களாம் கொண்டு வந்து கொடுப்பான் வீட்டுல பாருங்க. அது மாதிரி புது வேலை, பதவி உயர்வு, நினைத்த ஊருக்கு இடமாற்றம், குழந்தை பாக்கியம் கைகூடி வருகிறது. இதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டங்க. இந்த காலகட்டத்துல வருத்தப்படாதீங்க. குழந்தை பாக்கியத்திற்கு நீங்கள் ஏற்பாடு செய்தால், முயற்சி செய்தால் கண்டிப்பா அதற்கான பாக்கியம் கிடைக்கிறது. திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதியோகம் வருகிறது பாருங்க. அதாவது எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான் காரணம். சும்மா பேசிக்கிட்டு வீட்டில் இருந்தா போதாது. ஆனால் இதை கேட்டுட்டு இது எப்பொழுதுமே நடக்கிறது தான், இது எல்லாருமே பேசுறதுதான், எத்தனை ஜோசியர் பார்த்துருக்கோம் அல்லது எத்தனை பேர் பேசுனதை பார்த்துருக்கோம், போத்துறா போர்வை அப்படின்னு போத்திட்டு படுத்துறாதீங்க. செஞ்சுதான் பார்க்கலாமே, பார்க்கலாம். இது வரைக்கும் சந்திக்காத பிரச்சனையா விடுறா வண்டிய. அதனால முயற்சி செய்யுங்கள், சுகங்கள் உங்களை தேடி வருகிறது. புதிய தொழில்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கு சரியான காலகட்டம். சிந்தித்து ஆரம்பியுங்கள். லாபங்கள் கொட்டுகிறது, அத்தனை யோகங்களும் இருக்கிறது. அது மாதிரி வீடு கட்ட போறீங்க, சும்மா சாதாரண வீடு இல்லைங்க, பங்களா, ஒரு மாளிகை, அது மாதிரியான வீடு கட்டும் அமைப்பு வந்திருக்கிறது உங்களுக்கு. வீடு கட்டுறதுன்னா அவ்வளவு சாதாரணம் இல்லை. ஆனா மாளிகையை கட்ட போறீங்க, அதற்கான ராஜயோகம் உங்களுக்கு வந்திருக்கிறது. வாய்ப்புகள் தான் காரணங்க. சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. எது பண்ணாலும் ஜெயிக்க மாட்டாங்குது, எங்க போனாலும் உருப்பிட மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் போல. பதினெட்டு வயதாக இருந்தாலும் சரி, எண்பது வயதாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்தை பிடிக்கணும்னா கண்டிப்பா நீங்க முயற்சி செஞ்சாலே போதும். நூறு சதவீதத்தை கிரகங்கள் பார்த்துக் கொள்ளும். உங்களுக்கான அதிர்ஷ்ட யோகங்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். முயற்சி தான் தேவை. புதிய தொழில்களை ஆரம்பிக்க இது சரியான காலகட்டம். நான் முன்பே சொன்னது போல ஆரம்பியுங்கள். ஆனால் முதலீடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன முதலீடுகள் உங்களால தூக்க முடிகிற அளவுக்கு போனாலும், அதாவது நஷ்டப்பட்டாலும் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கான முதலீடுகளை நீங்கள் தற்போது போடலாம். அது மாதிரி ஜாதகத்துல குரு வலிமை இழந்திருக்கிற நிலையில குரு பரிகார தலங்களுக்கு சென்று வாருங்கள். உங்க ஜாதகத்துல வலிமை எங்கேயாவது இழந்திருந்தால் பரிகார தலங்களுக்கு சென்று வரலாம். அதாவது இந்த நம்ம சொல்றது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் அல்லது கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்குமே பொருந்தும் என்று இல்லை. பெரும்பாலானோருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. அவர்கள் போய் ஜாதகத்தை பாருங்க. அது மாதிரி ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரரை சென்று வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். தென்திட்டை ராஜகுருவையும் வாடியில் குருதலத்திற்கும் சென்று வணங்குங்கள். வட ஆலங்குடி என போற்றப்படும் தலம் போரூரில் அமைந்திருக்கிறது. அருள்மிகு ராமநாதீஸ்வர பெருமான் கோவிலுக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் வழிபடுங்கள். திருச்செந்தூரில் பரிகார தலம் தான். திருச்செந்தூர் ஒரு பரிகார தலம் தான். முருகனை சென்று வழிபடலாம். குருவருள் கிடைக்க முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கண்டிப்பா அவருடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்யுங்கள். கொண்டக்கடலை மாலை சாற்றுங்கள். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்க. நம்ம முன்பே சொன்னது மாதிரி நான் மறுபடியும் சொல்றேமே அப்படின்னு பார்க்காதீங்க. வியாழக்கிழமை விரதம் இருங்க. மாலை ஐந்து மணிக்கு மேல் வடக்கு முகமாக நெய் விளக்கேற்றி வைத்து குரு பகவானை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும். அது மாதிரி ஏழை மாணவர்களுக்கு கல்வி செலவை ஏற்கலாம். ஒருவர் கல்வி பெறுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுங்கள். இந்த பரிகாரங்களை மன நிறைவுடன் உண்மையாக செய்யும் போது குரு ஆசியின் அதீத நன்மை உங்களுக்கு பெறும். கண்டிப்பா அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல அரிசி மாவால கோலம் போடுங்க. பச்சரிசி மாவால பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துங்க. வியாழக்கிழமை தோறும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்திற்கான அமைப்பை இதுவெல்லாம் உருவாக்கி தரும். ஓகே நண்பர்களே, வாழ்க்கையில பெரிய இடத்துல நம்ம சந்திக்கலாம். எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் அடியேனை கொஞ்சம் மறந்து விடாதீர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.